மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா அவர் ஃப்ரெண்டை மீட் பண்ற மாதிரி ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி நண்பண்டா அப்படின்னு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. நந்தினியும் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல கிரீன் கலர் சாரியில் ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. அப்போ எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோட் நிஜமாவே ரொம்பவே நல்லா இருந்தது. நந்தினி சூர்யா ரெண்டு பேரும் மார்க்கெட்டில் மீட் பண்ணுற மாதிரி காய்கறி கடையில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி தான் சூர்யா நந்தினி ரெண்டு பேருக்கும் சீன்ஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். சூர்யா நந்தினி கிட்ட ரொம்பவே பாசமாக நடந்துக்கிறாரு. நந்தினி கிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னுட்டு நந்தினிக்காக சூர்யா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறாரு. நான் வாங்கி கொடுத்தா நந்தினி வாங்கிக்க மாட்டா, அவளை கடத்தினப்போ ஃபோன் தொலைஞ்சிருச்சு, ஸோ அவளோட அதிர்ஷ்டத்துக்கு ஃபோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு கிட்ட நிஜமாவே அந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. இதுல இருந்தே சூர்யா நந்தினி மேலே எவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. டே பை டே மூன்று முடிச்சு சீரியலோட ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்காங்க. சீரியல் லான்ச் ஆனதுலேருந்தே நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு இருக்கு. லாஸ்ட் வீக் மூன்று முடிச்சு சீரியல் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் வாங்கி சன் டிவிலே தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பிளேஸில் வந்திருந்தது. ஸோ எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எந்த அளவுக்கு சீரியலை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு இதுலேருந்தே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த வீக்கில் என்ன டிஆர்பி வாங்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட இந்த பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.